அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் எவ்வளவோ ஒரு விசித்திரமான மனுஷர்களை பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம் அவங்கள பற்றி. நம்ம ஊரில் கூட சில வித்தியாசமாக யோசிக்கிறவங்க, வித்தியாசமாக பேசுகிறவங்க, அந்த மாதிரி ஆளுகளெல்லாம் பார்த்துருப்போம், பழகிருப்போம்னு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் தாண்டி இங்கே ஒருத்தர் வேறு மாதிரியான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. பீகாரில் காயா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் மோகன்லால் அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு வயசு 74. அவர் வந்து முன்னாள் விமானப்படை காவலர் வேலை செஞ்சுருக்காரு. வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இருக்கும்போது அவருக்கு ஒரு சின்ன யோசனை, மனுஷன் இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறேன், இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசையாட்டிருக்கு அவருக்கு. மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஆசைகள், இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம், என்ன நடக்குது, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் நம்ம வீடு இருக்க வரைக்கும் என்ன இருந்துச்சு, நம்ம இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆசையில் ஒரு வித்தியாசமான சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒரு இந்த மோகன்லால் அப்படிங்கிறவருக்கு வந்து வயசு 74, கல்யாணம் ஆகி 4 பிள்ளைங்க, 2 பொண்ணு 2 பையன். அவங்க மனைவி கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிடுறாங்க. இவரும் வயசாகி போச்சு. சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு உட்காந்து யோசிக்கும் போது, சரி நம்ம இறந்த மாதிரி நடிக்கலாம், யார் அழுகுறாங்கன்னு தெரியும், யார் அழுகுறா யார் அழுகலை, யார் நம்ம மேலே அதிக பாசம் வச்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு திடீர்னு. அந்த சொல்ல வயசாகும் போதெல்லாம் அந்த வயசானவங்கெல்லாம் குழந்தை மாதிரியே ஒரு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்கும், குழந்தையே மாற ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம்ல, அது இங்கே உண்மையாகவே நடந்திருக்கு. இப்படி ஒரு விசித்திரமான மனுஷன் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், பார்த்துருக்க மாட்டோம். படத்துல தான் அந்த கவுண்டமணி செந்தில் படத்தை ஒரு படத்தில் அந்த எல்ஐசி அமௌண்ட் வரப்போகிறதுக்காக ஆக்ட் பண்ணுவாங்க தெரியுமா, இறந்த மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த காமெடி ஞாபகத்துக்கு வருது. அப்புறம் ரஜினி முருகன்ல ராஜகிரண் அவர் பண்ணுவார்ல, அவங்க பசங்களை வர சொல்றதுக்காக இறந்து போகிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த காமெடி படத்தோட காமெடி தான் இந்த சம்பவம் ஒரு பெரிய ஞாபகத்தை உருவாக்குது. இறந்துருக்கா திடீர்னு இறந்தது மாதிரி நடிச்சிருக்காரு. பசங்கள்லாம் வந்து சரி இறந்து போயிட்டாப்புல அப்படின்னு சொல்லி மாலையெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வெளியில் நாக்காளியை தூக்கி போட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கா எல்லாரும். மாலை எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, காலை கையெல்லாம் கட்டிட்டாங்க. கட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று ஊரில் அழுதுட்டு இருக்கா. அப்போ எல்லாத்தையும் மனசு இது படுத்துட்டே கேட்டுருப்பாரு போல, யார் அழுகுறா யார் அழுகலை, நம்ம மேலே யாருக்கு அதிகம் பாசம் இருக்குது, என்ன ஏதுங்கிறத யோசிச்சுட்டே படுத்துருப்பாரு போல. திடீர்னு எழுந்துச்சு உட்காந்துருக்காரு. ஒரு பணம் திடீர்னு கழுத்தோட சேர்த்து கட்டின துண்டு மாலை கீழே உட்காந்துட்டு திடீர்னு எந்திரிச்சு உட்காந்து எப்படி இருக்கும் அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாம் அழிச்சு ஓடிருக்காங்க. யாரா பைத்தியக்காரன் திடீர்னு இப்போ பேய் எந்திரிச்சு உட்காந்துருக்கா, இல்லை என்ன நடக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை செத்தவன் உயிரோட பொழைச்சு வந்துட்டானா அப்படின்னு ஒன்றும் புரியாமல் அங்கே அழுந்து இருந்தவன் பூரா எந்திரிச்சு துண்டை காணோம் துணியை காணோம்னு தெரிச்சு ஓடிருக்காங்க. இது வந்து சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ பெரிய வைரலாக பரவப்படுது.
இது வந்து எதனால பண்ணி அவர்கிட்ட போய் மீடியாக்காரங்க கேட்டிருக்காங்க. நான் செத்ததுக்கப்புறம் எனக்கு என் மேலே யார் அதிகமாக பாசம் வச்சிருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை கேட்கும்போது அந்த பக்கத்தில் உள்ள மக்களும் சரி, இங்கே சாவுக்கு வந்த மக்களும் சரி, எல்லாம் காரி துப்பிட்டு போயிருக்காங்க. யாருன்னா என்னடா மனுஷன் இவ்வளோ வயசாகி போச்சு, உனக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி காரி துப்பிட்டு போயிருக்காங்க. இதை இந்த வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணது பெரிய வைராளி, பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷனை இங்கே தான் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி பல பேர் பல தரப்புல கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வைரலான விஷயத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.